வணக்கம் நண்பர்களே, இது ஒரு உண்மை கதை. நான் ஜெர்மனில் இருந்து இங்கிலாந்து வரப்போறேன்னு தெரிஞ்சோன்னே என்னுடைய நல்ல நண்பர்கள் என்ன மறிச்சார்கள். அங்கே போகாதேடா, போகாது. ஏன் போகக்கூடாது? அங்கே போனியண்டா மருத்துவம் உனக்கு உதவாது. அடுத்தது அங்கே வீடு கிடைக்கிறது கஷ்டம், தங்குறதுக்கு இடம்ன்றது சில நேரத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு ரூமோட இருக்க வேண்டிய கட்டம் வரும் என்று சொன்னார்கள். சரி, இல்லை நான் போகணும் என்ற பிள்ளைகளுக்காக என்று என்ற எதிர்காலம் என்று நினச்சி இங்கே வந்தேன். இல்லை என்று இல்லை. ஆனால் வந்த இடத்தை அந்த ரெண்டே நான் அனுபவித்தேன். உண்மைதான், வீடுகள் கஷ்டம். அதே மாதிரி அதை விட கஷ்டம் மருத்துவம் என்றதை நன்றாக நானாக வந்து அனுபவப்பட்டு கற்றுக்கொண்டேன். ஆம், இன்றைக்கும் அதாவது மில்டன் கீன்ஸில், அதாவது இங்கிலாந்து மில்டன் கீன்ஸ் என்ற நகரத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் செய்த ஒரு ஈழத்தமிழருக்கு செய்த ஒரு அநியாயம். அது அவர்கிட்ட நான் தற்செயலாக அவரை கண்டெடுத்த இந்த பேட்டியை எடுத்திருக்கிறேன். நீங்களே அந்த பேட்டியை கேட்கலாம். அதை விட அவருக்கு ஒரு கட்டி தான் வந்திருக்கு. ஆனால் அவரால் இப்போ கத்தையில அளவுக்கு வெட்டிட்டாங்க. அப்படி கொத்த நிலை தான் இஞ்சத்த மருத்துவம். கட்டியை வெட்டுறாண்டா குரல் இப்போ கதைக்க இயலாது, சாப்பிட இயலாது. நார்மலாக இருந்த மனிதன் ஒரு கட்டி வெட்ட போன இடத்தை எங்கே இருந்தால் கேன்சர் ஆக்கிடுமோ என்ற ஒரு பயத்தில், என்னை பொறுத்தவரையில் கேன்சர் ஆக்கினாலும் பரவாயில்லை, கட்டி வெட்ட மட்டும் இனி போகிறத யோசிச்சு போங்க. ஒருக்கா 4 தடவை டாக்டர்கிட்ட கேளுங்க, கட்டியத்தானா வெட்ட போகிறா இல்லை குரல் வழியை வெட்ட போறியான்னு கேளுங்க, வெக்கப்படாதீங்க. ஏன்டா இங்கே டாக்டர் மாதிரி எனக்கு தெரியலை, குஜராத்தில் இருந்து கள்ளச்செட்டிக்கிற முடிச்சு வந்தார்களா எனக்கு தெரியலை. அப்படி கொத்த ஒரு அநியாயமான துன்பியமான ஒரு சம்பவம். அதாவது இந்த மனிதர் வந்து கண்டடத்தை கேட்டேன், இப்படி இப்படி என்ன இப்படி குரல் கேட்கலாம் இந்த விஷயத்தை சொன்னேன். தான் ஹாஸ்பிட்டலில் எனக்கு மாறி செய்துட்டாங்கன்ட்டு. ஸோ அவர் என்ன மாதிரி மாறி செய்தாண்டு அவர் ஏற்கனவே ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கிறார். அந்த டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறார், நல்ல காலம் நீ உயிர் பிழைச்சது, உனக்கு மாறித்தான் எல்லாம் வெட்டிட்டாங்கன்னு. ஸோ இவ்வளோ சிம்பிளாக இவரும் விட்டுட்டு இருக்கிறார். நான் உடனே சொன்னேன், ஏன் ஐயா நீங்கள் கிளைம் பண்ணலாம், நீங்கள் போய் லோயரை வைங்க, ஆல்ரெடி ஏதோ ஒரு அட்வைசர்கிட்ட போய் இதை கேட்டு என்ன செய்யலாம்ன்றதை மேற்கொண்டு நடத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் அந்த ஹாஸ்பிட்டல் பணம் பே பண்ணணும். ஆனால் அதற்கு அவர் சொன்ன கருத்து எனக்கு ஒரு ஷோக்கிங்காக இருக்குது. அதாவது தான் போனால் தனக்கு வேறு திருப்பி வைத்தியம் பார்க்கணுன்றதை ஒரு சாதாரணமாக சொல்லி போட்டு விட்டுட்டார். ஸோ முடிந்தால், உங்களால் முடிந்தால் யாரேனும் இவருக்கு உதவி செய்யணுமெண்டா உதவி செய்யுங்க. அப்படி எது தெரிஞ்சால் என்ன மாதிரி இவர் அதை கிளைம் பண்ணலாம்ன்றதை என்னை பொறுத்தவரை செய்யலாம். ஏன் அந்த நபர் செய்யலைன்றது தெரியலை. ஸோ அவர் சொல்கிறத நீங்கள் கேளுங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு அவருக்கு உதவி செய்ய விருப்பம்னா உங்களோட நம்பரை போடுங்க. நான் அவர்கிட்ட இந்த நம்பரை கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுவேன். நன்றி, வணக்கம். அவருடைய வீடியோவை பாருங்கள். ஓகே, வணக்கம். நீங்கள் உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள். அதாவது ஹாஸ்பிட்டல் மில்டன் கீன்ஸில்
மில்டன் கீன்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷனுக்கு போனேன். 2 நாள் விட்ட வரேன்ட்டு விட்டவனே போன சொன்னவனே. அப்போ நானும் ஓகேன்ட்டு போயிட்டேன். ஆனால் அங்கே போய் அவையல் மாறி எல்லாம் வெட்டி சாப்பிட எல்லாம் கதைக்க.
இல்லாம 3 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் இப்போ வந்திருக்கிறேன்.
ஓகே.
இப்போ எனக்கு கதைக்கிற எல்லாம் கஷ்டம்.
கதைக்கிறெல்லாம் முந்தி நல்லா ஒன்றுமெல்லாம் காய்ச்சிங்க.
எனக்கு வருத்தம். நான் ஹாஸ்பிட்டலில் போய்க்க வருத்தம் மட்டும் ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த கழுத்தில் தைராய்டு கட்டி மாதிரி ஒன்று இருக்குது. அது கேன்சர் ஆக்கிடும், வெட்டி எடுக்கணும்.
அதுக்கு தான் போனீங்க?
அதுக்கு போனேன். அப்போ அவள் சீரியஸ் எதுவும் கதைக்கல எனக்கு. எனக்கு நார்மலாக இப்படி போயிட்டு 2 நாளையில இருந்துட்டு நீங்கள் வீட்டை போய் இப்போ என்ன செய்துட்டு இருக்கிறீங்களோ அதே நீங்கள் செய்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, நீங்கள் அதை பற்றி லோயராக காய்ச்சிங்களா? லோயர்.
லோயரோட காய்ச்ச, லோயரோட கதைக்க இல்லை, டாக்டரோட காய்ச்சினேன். ப்ரைவேட் டாக்டரோட. இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு அவ சொன்னா, நீங்கள் உயிரோட வந்தது லக்கி.
சரி.
அவ்வளோத்துக்கு உங்களை எல்லாம் மாறி ஆப்ரேஷன் செய்திருக்கிறாங்க.
ஓகே.
நீங்கள் உயிரோட வந்தது லக்கி.
சரி, இப்போ இதை பற்றி இந்த டிக்டாக் வீடியோ பார்க்குறாங்களா எனக்கு ஹெல்ப்பு கேட்கட்டா? அது உதவி செய்ய சொல்லி உங்களுக்கு தேவை அப்படியே?
அப்படி இருந்தால் பிரச்சனை.
அதாவது உங்களுக்கு இதற்கு ஏதேனும் ஒரு லோயரோ இல்லாட்டி யாரும் எதுக்கு சார்ஜ் தேவைப்பட்டால் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஓகே.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணிடுறேன்.
ஓகே.
ஓகே.